உன் பெயர் ஒன்றேதான் நான் அறிந்த மொழியானது. உன் புகழ் ஒன்றேதான் நான் பாடும் கவியானது. உன் பெயர் ஒன்றேதான் நான் அறிந்த மொழியானது. உன் புகழ் ஒன்றேதான் நான் பாடும் கவியானது. எந்தன் சின்ன உள்ளத்தையும் குடியிருக்க உள்ளம் கொண்டாய். எந்தன் சின்ன உள்ளத்தையும் குடியிருக்க உள்ளம் கொண்டாய். என்னவென்று சொல்லிடுவேன் உன் கருணை, உன் கருணை. எந்தன் சின்ன உள்ளத்தையும் குடியிருக்க உள்ளம் கொண்டாய். என்னவென்று சொல்லிடுவேன் உன் கருணை, உன் கருணை. சொல்லை சொல்லை தீராதம்மா உன் பெருமை. சொல்லை சொல்லை தீராதம்மா உன் பெருமை, உன் பெருமை, உன் பெருமை, உன் பெருமை. அன்பெனும் கருக்கொண்டு அகிலத்தை உயிர்ப்பித்தாய். அனையனும் ஒரு கொண்டு அரவணைத்தே மகிழ்ந்தாய். அன்பெனும் கரு கொண்டு அகிலத்தை உயிர்ப்பித்தாய். அனையனும் குரு கொண்டு அரவணைத்தே மகிழ்ந்தாய். எந்தை சிவனுடனே எந்திகையே வருவாய். எந்தை சிவனுடனே எந்திகையே வருவாய். முந்தை வினை முறித்து முக்கண்ணியே அருள்வாய். எந்தை சிவனுடனே எந்திகையே வருவாய். முந்தை வினை முறித்து முக்கண்ணியே அருள்வாய். உன் பெயர் ஒன்றேதான் நான் அறிந்த மொழியானது. உன் புகழ் ஒன்றேதான் நான் பாடும் கவியானது. எந்தன் சின்ன உள்ளத்தையும் குடியிருக்க உகம் கொண்டாய். எந்தன் சின்ன உள்ளத்தையும் குடியிருக்க உள்ளம் கொண்டாய். என்னவென்று சொல்லிடுவேன் உன் கருணை, உன் கருணை சொல்லி சொல்லி தீராதம்மா உன் பெருமை! சொல்லி சொல்லி தீராதம்மா உன் பெருமை! உன் பெருமை, உன் பெருமை, உன் பெருமை. உன் பெயர் ஒன்றேதான் நான் அறிந்த மொழியானது! உன் புகழ் ஒன்றேதான் நான் பாடும் கவியானது! பாடும் கவியானது, பாடும் கவியானது.